அப்பா அம்மா வாத்தியார் பிரம்புல வெளுக்க வெளுக்க வளர்ந்த 90s kids நாம தான். கரண்ட் ஜென்ரேஷனோட மிகப்பெரிய தவறுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? Smart work is better than hard work அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஆக்சுவலி இங்கே ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னா நம்ம மூளையை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறது. அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, ரிச்சா இழுக்கிறவங்க, செங்கல் தூக்குறவங்களுக்குலாம் மூளை இல்லைன்னு கிடையாது அப்படி சொல்கிறாங்க ஒரு. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் நீ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி யாரை வேணால் ஏமாற்று, எப்படி வேணால் திருடு, எப்படி வேணால் சம்பாரி, நீ பணம் சம்பாதிச்சிட்ட அப்படின்னா நீ கெத்தாக வாழலாம், கௌரவமாக வாழலாம். அதுதான்டா லைஃபு. நீ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒன்றும் தேராது, நையா பைசா தேராது. நீ ஏமாத்துனியா, சந்தோஷமாக வாழ்ந்தியா, அவ்வளவுதான். கடவுள் தண்டிப்பார்லாம் சும்மா பொய் அப்படின்னு சொல்கிறாங்களா. அது வெளுத்தோன்னு வைங்களேன், இந்த ஜென்ரேஷன் நேர்மையாக வளரும். இல்லை அப்படின்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தெரியாத்தனமாக அந்த ஒரு தப்பை பண்ணிட்டோம், அந்த தப்பு இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை செருப்பால் அடிக்கும் அப்படின்றது தெரியாமல் போச்சே, நமக்கு யாரும் புத்திமதி சொல்லலையே அப்படின்னு இந்த ஜென்ரேஷன் ஃபீல் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக நம்ம ஜென்ரேஷன் 90s கிட்ஸும் 80s கிட்ஸும் காரணமாயிராதீங்க. ஏன்னா இந்த ஜென்ரேஷனோட அப்பா அம்மாக்கள் நம்ம தான், நம்ம 90s kids தான். ஒழுக்கமாக வளர்ந்த நம்ம 90s kids தான், நேர்மையாக வளர்ந்த நம்ம 90s kids தான். அப்பா அம்மா வாத்தியார் பிரம்புல வெளுக்க வெளுக்க வளர்ந்த 90s kids நாம தான். அங்கே ஒரு ரூபா திருடுனா திட்டுவாங்க அப்படின்னு பயந்து பயந்து ஒழுக்கமாக வாழ்ந்த ஜென்ரேஷன் நாம தான். ஆனால் நாம நம்ம பிள்ளை எப்படி வளர்க்குறோம்? நாம எப்படியாச்சும் லோன் கட்டுறதுக்கு காசு சம்பாதிக்கணும், அதுக்கு எப்படியாச்சும் அவனோட ஃபைல ஃபோனை கொடுப்போம், இல்லை அவன் எப்படியாச்சும் வளர்ந்துட்டு போகிறான் அப்படின்னு விட்டுறோம்ல. அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு. ஸோ இந்த ஜென்ரேஷன் நல்லா வளரணும் அப்படின்னா அது நம்ம ஜென்ரேஷன் கையில் இருக்குது. ஸோ ப்ளீஸ் 90s kids புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னைக்கு வீடியோ எக்ஸசைஸ் பண்ணல, நேற்றும் பண்ணல, நான் என்ன நாளைக்கு சொல்கிறேன். பாய்.
टाइगर का हुकुम।